ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, பெர்ஜர் கம்பெனி பெயிண்டோட இது வந்து டேம்ப் ப்ரூஃப் வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தோம் மொட்டை மாடியில். ஃபஸ்ட்டு கோட் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீட்டாக அது வந்து காஞ்சிருச்சு, எந்த அன்எக்ஸ்பெக்டடாக எதுவும் நடக்கலை. செகண்ட் கோட் அடித்து ஆல்மோஸ்ட்டு கம்ப்ளீஷன் பண்ணுற ஸ்டேஜில் திடீர்னு டக்குன்னு க்ளவுடெல்லாம் வந்து மாறி ஒரு மாதிரி மழை வந்து வந்துருச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ப்ளேம் பண்ணலாம் பெயிண்டரை. பெயிண்டர் வந்து நான் என்ன சார் பண்ணுறதுன்னு சொல்லுவான். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய கேஸில் பெயிண்டரை வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே காலையிலே வாப்பா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் கொஞ்சம் லித்தார்ஜிக்கான ஆள். ஸோ அதனால் அப்படியே வந்து ஏதோ பிளான் பண்ணிட்டான். நேற்று அக்ஷய திருத்தியை சொல்லிட்டு அப்படியே கோயிலில் போயிட்டு அப்படியே மெதுவாக வந்தான். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போது ஆயிடுச்சுன்னா என்னென்னா, ஸோ அது என்ன ஆகும்னா அப்படியே வந்து அது கரைஞ்சி போயிடும். கரைஞ்சி போன பிறகு இந்த மாதிரி வந்து பாருங்கள், இப்போ மறுநாள் காலையில் வந்து பார்க்குறேன், இந்த மாதிரி தண்ணி வந்து இங்கே தேங்கி இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அப்படியே மேலே வந்து தேங்கியிருக்கும். கொஞ்சம் நல்லா செட் ஆன சைட்லாம் ஒரே மாதிரி கலர் இருக்கும். கொஞ்சம் அந்த மாதிரி கரைஞ்சி போன இடத்துலலாம் கொஞ்சம் பேட்ச் பேட்சாக தெரியுது. அந்த வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். பேட்ச் பேட்சாக தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த பேட்ச் பேட்சாக தெரிகிற இடத்துலலாம் வந்து சரியாக அது வந்து பிடிக்கலன்னு அர்த்தம். ஸோ அதனால் வந்து நம்ம இன்னொரு ஒரு கொஞ்சம் பெயிண்ட்டு வேஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த காம்பன்சேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ பார்த்து அதுக்கேற்றாப்புல கலக்கி கொடுத்து நம்ம பிளான் பண்ணி திரும்பி மேலே அடிக்க தான் வேணும். இந்த மா இது மாதிரி நிகழ்ச்சியெலாம் பார்த்தீங்கன்னா மர்ஃபீஸ் லா மாதிரி தாங்க. ஏதாவது அது வீணாக போகணும்னு இருந்தால் அது வீணாக போகும். அது சிலது நம்ம கண்ட்ரோல் மீறி போகும். நம்ம கண்ட்ரோல் மீறி இதுவும் அப்படி தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறது? ஸோ இது மாதிரி தான் வந்து மறுநாள் கூப்பிட்டு இது மாதிரி பார்ப்பா, இது மாதிரி ஆயிடுச்சு, உன்னை காலையிலே வர சொன்னேன், நீ தான் லேட்டாக வந்த, லேட்டாக வந்தனால திடீர்னு இங்கே பெங்களூர் ஓசூர்லாம் திடீர்னு ச ச சடனாக வந்து க்ளவுட் ஃபார்ம் ஆகி டக்குன்னு வந்து அது வந்து பஸ்ட் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு நேற்று நிகழ்வு. ஸோ இதனால் வந்து நமக்கு தான் லாஸு. இப்போது இது வந்து லேசாக இன்னொரு கோட்டு வந்து அடிக்க தான் செய்யணும். ஸோ இதுதான் வியூவர்ஸ். Thank you, bye.